வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இது அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சாலும் அமைஞ்சுது, பழைய வீடியோலாம் சுத்தல்ல வருதுங்கிறத தாண்டி நம்ம அதிமுகவினரை பேச முடியாமல் தவிக்கக்கூடிய ஒரு சூழலும் வந்திருக்கு. குறிப்பாக பொன்னையன் கலங்கி ஒரு திருடன் திருந்தினா நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்களா அப்படி.
யார் திருடன்னு சொல்கிறாருன்னு தெரியல. பொன்னையன் வந்து பொன்னையன்லாம் வயசாகி மூளை மணங்கி போச்சு. ஏற்கனவே பொன்னையனை வீட்டில் வச்சு பாதுகாக்கிறதே பெருசுன்னு வச்சுருக்காங்க. இல்லை அமெரிக்காவில் இருந்தாப்புல கொஞ்ச நாள் இங்கே போகாதீங்க போகாதீங்கன்னு சொன்னாலும் பிடிங்கிட்டு வந்துட்டார். இங்கே பிச்சுக்கிட்டு வந்து இங்கே வீட்டில் இருக்காப்புல. இவங்களும் சும்மா இல்லாமல் அந்த வயதான பொன்னையன் அந்த இதில் கவுண்டமணி காவல் ஓ பாரத் மாதாக்கு ஜே சொல்லேன்னா அவர் சுற்றுவாருன்னு வாங்கல ஞானப்பழத்தில்.
ஞானப்படம்
ஐயோ அவர் லூசியா, நீ பாட்டு சொல்லியா, இப்போ முன்னாள் மிலிட்ரிக்காரன் சொல்லலைன்னா சுற்றுவாயா அப்படின்னு.
சொல்லு சுட்டு
அது ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. ஏதோ இப்போ பாரத் வந்தே மாதரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம் சொல்லு இல்லைன்னா சுற்றுவான்.
வந்தே மாதரமோ இல்லை மாதரம் சொல்லணும், சுட்டுருவாரு.
அந்த மாதிரி தூங்கிக்கிட்டு இருந்த ஆள்கிட்ட போய் வந்தே மாதரம் சொல்லு சுற்றுவான்ற மாதிரி கிழவனை பிடிச்சி எழுப்பி விட்டுருக்காங்க. அந்த ஆள் வாய்க்கு வந்து உண்மையை தான் சொல்லியிருக்காரு. அவர் எப்போவுமே பழைய அரசியல்வாதி இல்லை, உண்மையை சொல்லியிருக்காரு. திருடன் திருந்திட்டான்னா யார், அமித்ஷாவா இல்லை மோடியா இல்லை எடப்பாடியா சொல்கிறாரா திருந்திட்டு சேர்ந்துட்டான்னு என்ன சொல்கிறாரு?
எடப்பாடியே சொல்றாரா? அதாவது அவங்க ஒழுக்கமானவனாக மாறி அற்புதமானவன் மனிதராக மாறலாம், மன்னிக்க மாட்டீர்களா அப்படின்னு கேட்கிறார்.
யாரை எடப்பாடியை மன்னிக்கிறதா இல்லை யாரை மன்னிக்கிறது, இல்லை பிஜேபிக்காரனை மன்னிக்கிறதா? வாய்க்கு ஒரு திருடன், அதாவது ஒரு உதாரணம் சொல்லலாம், அதுக்காக இப்படியா சொல்கிறது? ஒரு திருடன் திருந்திட்டான் இருக்கா, அப்போ இவ்வளோ நாள் தாலி ஏறுத்துட்டு தெரிஞ்சான்னு தானே அர்த்தம். அவனை அப்போ அவனுக்கு தண்டனை இல்லையா? போலீஸ் அப்புறம் எதுக்கு இருக்குது? அந்த திருடனை பிடிச்சி நீ என்ன நல்லவனாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? போலீஸில் அந்த திருடனை பிடிச்சி கொடுத்துருக்கணும். இல்லை அவனை தண்டனை வாங்கிட்டு இந்த பழைய ரஜினி படத்தெல்லாம் காட்டுவாங்க, கொலை பண்ணி எல்லாம் பண்ணிடுவான், 10 கொலை பண்ணுவாங்க, துப்பாக்கியிலெல்லாம் சுடுவாங்க. கடைசியில் நீதிமன்றம் அவரை நேர்மையை பாராட்டி 7 வருஷத்தில் வெளியே வந்துடுவார்னு சொன்னப்புறம் அப்புறம் டாங்கன்னு அடுத்த சீனில் 7 வருஷம் கழித்து வந்தோடனே தாலி கட்டுவார். அந்த சிவாஜி படம் பழைய படத்தில் பூரா அப்படி தான். அந்த மாதிரினாலும் பிஜேபி ஜெயிலில் வச்சுருக்கணும்ல, வச்சுட்டுல நீங்கள் பண்ணியிருக்கணும், குறைந்தபட்சம் வச்சுருக்கணும் அப்படின்னா அது இல்லாமல் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது.
குறைஞ்சபட்சம்
என்ன பண்ணுறது?
இல்லை, அரசியல் எல்லாம் சொன்னதை செஞ்சுட்டாங்களா? அமெரிக்கால கூட ட்ரம்னு யாரோ ஒருத்தர் இருக்காரு, அவர் கூட இப்போ ஆட்சிக்கு வந்து திடீர்னு 3 மாசம் லீவுன்ட்டாரு. அதெல்லாம் நீங்க கேள்வி கேட்குறீங்களா? இதுதான் உலக அரசியல், இதுதான் தேசிய அரசியல், இதுதான் சார்
இந்த ஆள்லாம் என்னத்தை சொல்கிறது? படித்தாள் அமைச்சராக இருந்தால் இவங்கெல்லாம் நம்மளை ஆண்டிருக்கிறார்கள் என்பதே நம்ம மறந்து குடிச்சு சாகணும். இவங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எடப்பாடியெல்லாம் நமக்கு முதலமைச்சராக இருந்திருக்காரு, இந்த ஆள்லாம் வந்து இந்த அமைச்சராக இருந்திருக்காரு, அது இப்போ ஃபினான்ஸ் மினிஸ்டர்.
Finance minister.
அந்த காலத்திலே பொய் பொன்னையன்னா தான் எல்லாருக்குமே தெரியும். இவர்களெல்லாம் நம்மளை ஆட்சி செய்திருக்கிறார்கள் போது அந்த காலத்திலே நம்ம வந்து உயிரை மாய்த்து கொண்டிருக்கணும்.
அவர் நிதியில இருந்ததுனால தான் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவ்வளோ புகழாரம் சுட்டுனாரோ.
ஆமாம், ஏன்னா அவர் நிதியமைச்சராக இருக்கும்போது என்ன பேப்பரை பார்த்து காப்பி அடிக்கிறது தானே.
போன வருஷம் எவ்வளோ போட்டிருக்காங்க, வடிவேல் காமெடி மாதிரி தான். போன வருஷம் 2 லட்சம் கோடி வருவாய், செலவு 2.5 லட்சம் கோடின்னு போட்டிருக்காங்க. அப்போ இந்த வருஷம் வருவாய் 2.25 லட்சம் கோடி, செலவு 2.75 லட்சம் கோடின்னு இவங்களாம் மாற்றிடுவாங்க. அப்புறம் எப்படி இந்த வருவாய் வருது அப்படின்னா, பஸ் டிக்கெட் 1 ரூபான்றது 1 ரூபா 10 காசு ஆக்கிடு, எலக்ட்ரிசிட்டி பில்லு இப்போ 50 காசு யூனிட்டுக்கு இருக்குது, 55 காசு ஆக்கிடு, இப்படின்னு ஒவ்வொரு இதுலையும் 2 பைசா 5 பைசா கூட்டி போட்டாங்கன்னா 20,000 கோடி கூட வந்துடும். இப்படிப்பட்ட நிதியமைச்சர் தான்
நம்மளை விட இன்னும் திறமையா இந்த அம்மா வரி வாங்குறாங்கன்றதால தான் நிர்மலா முதல் படித்தவர், பண்பாளர், தகுதி கொண்ட ஒரு தமிழர்னெல்லாம் பேசினது அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ன்றதில் அவர் நிர்மலாவை பாராட்டுறாரு. பிரதமர் ஆகணும், பிரதமர் ஆகணும்.
அவர் சொல்றாரு, நீங்க அடுத்து என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம், நீங்கள் பொறுத்திருங்கள்ங்கிறாரு. யாருக்கு என்னெல்லாமோ நடக்கலாங்கிறது.
எடப்பாடிக்கு தான் நடக்க போகுதுன்றது அவருக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சா என்னன்னு தெரியல. எடப்பாடியை தூக்க போகிறாங்கன்றது அதை கூட அவர் மறைமுகமாக சொல்லியிருக்கலாம். இப்போ ஆதிக்கம் ஃபுல்லாக ஒரு காலத்தில் மதுரையை நோக்கி இருக்கும் அரசியல், அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்தில் தஞ்சையை நோக்கி இருந்துச்சு அரசியல், இப்போ பூரா கரூர், சேலம் இந்த பகுதியை நோக்கி இருக்கு அரசியல். ஆனால் இதில் என்ன வித்தியாசம்னா பொய்யா சொல்கிறாங்க. அதுதான் அப்போ ஒருத்த கூட உருப்படி இல்லை. அந்த கொங்கு மண்டலத்தில் வந்தவங்க பூராமே பொய் தான் சொல்கிறாங்க. ஏன்னா ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை வாயை திறந்தாலே பொய், எடப்பாடி கொடூர பொய்யன் எடப்பாடி, அதுக்கப்புறம் இந்த இவர், அப்புறம் வந்து இந்த இவர் எம்பியாக இருக்கார், காலேஜ் வச்சுருக்கவர் தம்பித்துரை.
தம்பிதுரை
தம்பித்துறையெல்லாம் வாயை திறந்தால் வசம்பை வச்சு தான் வாயில் தேய்க்கணுன்ற மாதிரியான பொய். ஸோ இப்படி போயிட்டுருக்கு. என்ன பண்ணுறது?
இல்லை, இப்போ இதில் அவர் இன்னும் ஒன்று சொல்றாரு, பாஜக மூழ்கிற கப்பல் நீங்கள் தானே சார் சொன்னீங்க அப்படின்னதும், கடைசி நேரத்தில் எந்த அதிசயமும் நடக்கலாம், கப்பல் மூழ்கும்னால முழுசா மூழ்கலை இல்லை அப்படின்லாம் பேசிட்டு அடுத்து ஒரு தீரி சொன்னார். அதான் எல்லாரும் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க, பாஜகவுக்கு எங்களுடைய கொள்கைகளை எப்படி விளக்குவது? கூட்டணி சேர்த்து தான் விளக்க முடியும்ட்டாரு.
கூட இருந்தால் தானே திருடனுக்கு வந்து கூட இருந்தால் தான். போலீஸ்காரன் வந்து இப்போ இவர் பாணியில் என்னென்னா, திருடனை திருத்தணும்னா அவனை கூப்பிட்டு அவங்க வீட்டுக்குள்ளேயே வச்சு சோத்தை போட்டு டெய்லி பைக்கில் கூப்பிட்டு போய் அவனுக்கு கத்தி கொடுக்கணும்.
அர்ஜுன் ஜெயிலில்
அவன் இப்போ இன்ஸ்பெக்டர் தாலி அறுத்துட்டு போயிடலாம். அதுதான் நடக்க போகுது.
இருந்தவங்களை கூப்பிட்டுக்கிட்டு தீவிரவாதிகளை பிடிக்க போவாங்களே அர்ஜுன் ரஞ்சிலா கோட்டை சாமின்னு தூங்கிக்கிட்டு வடிவேலு சரி கவுண்டமணி
பிடிக்க போகிற மாதிரி தான் இவங்க இருக்காங்க போல. நம்ம அந்த மாதிரி ஆள் தான் வந்து அந்த மாதிரி தான் இப்போ இது பண்ணுறாங்க.
போயிட்டுருக்காரு. இதில் ஜெயக்குமார் கிட்டத்தட்ட ஒரு வாரமாக எங்கே இருந்தாருன்னு எல்லாம் தேடிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்துட்டாரு. அவர்
வீட்டில் தான் இருந்தார். மனன் வந்து போய் அப்படியே ஃபேனை போட்டு ஏசியை போட்டு படுத்துருந்துருக்காரு, வெளியே வராமல். வேறு வழி இல்லை, எனக்காக வந்து தான் ஆகணும். பொந்தில் சுடுதண்ணியை ஊற்றுனா எலி வெளியே தெரிச்சு ஓடிது ஆகுன்ற மாதிரி வெளியே வந்திருக்காரு இன்றைக்கி.
அம்பேத்கருக்கு இதெல்லாம் போடணும்னு வெளியே வந்தவர்கிட்ட மைக்கை போட்டாங்க. ஒரு 17 நிமிஷம் தமிழ் திமுக இப்படி இருக்க போயிருக்கீங்களா எல்லாம் இங்கே பேசிக்கிட்டு இருந்தார். கடைசியாக சார் ராயபுரத்தில் நீங்கள் போன முறை தோத்ததுன்னதும் நிறைய பேசிட்டோம், நாளைக்கு பேசுவோன்ட்டு போயிட்டோம்.
அவர் என்ன செய்வார் பாவம். அவர் வந்து உண்மையை சொன்னார், அதுக்கு மேலே அவர் என்ன செய்ய முடியும்? கட்சியை விட்டால் போக முடியும்? இவ்வளோ நாள் இருந்த கட்சியை இவங்க நாசப்படுத்துவாங்க.
இல்லை, இவ்வளோ நாள் எடப்பாடியின் மனசாட்சியாக அவர் பேசுனதாக தானே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எடப்பாடி நினைச்சதால அவர் பேசுறாரு.
இல்லை, எடப்பாடிக்கே மனசாட்சி இல்லைன்றது இப்போ தெரியுது அவங்களுக்கு.
அதுதான் உண்மை. எடப்பாடிக்கு மனசாட்சி இல்லைன்றது தான் உண்மை.
என்ன இப்போ நேற்று வேற ஒரு நகரம் நடக்குது, டிடிவி திரும்ப சொல்றாரு நாங்கள் மோடியோட தான் கூட்டணியில் இருக்கோங்கிறாரு.
ஏன் டிடிவி ஜெயிலுக்கு போகாமல் வீட்டில் இருக்க பிடிக்கலையா அவங்களுக்கு? டிடிவிலாம் ஒரு கொத்தடிமைங்க. டிடிவிலாம் வந்து இப்போ எங்கிட்ட எப்படின்னு அப்படி சொல்கிறதுக்கு முன்னாடி பல்ட்டி அடித்து ஓடிடுவாங்க. கௌரவ பிச்சை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி புரியுதா உங்களுக்கு? இப்போ அந்த ட்ரெயின்ல எல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா டீ வாங்கி கொடுத்து, இப்போ டீக்கு சிகரெட்டுக்கு நிறையா வித்தியாசம் இருக்குது. ஒருத்தர் தம் அடிச்சிருப்பான் எப்போல்லாம் ட்ரெயினில் தம் அடிக்கலாம், கடையே இருக்கும் ரயில்வே ஸ்டேஷனில். வண்டி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒருத்தர் சிகரெட் அடிச்சிருந்தானா வந்து எனக்கு ஒன்று கொடுங்கன்னு கேட்பாங்க. வாங்க மாட்டேன்னா அவன் உடனே எடுத்து கொடுத்துருவான். அப்பயே சிகரெட் 50 காசு இருக்கும். ஆனால் டீ 50 காசு தான். எனக்கு ஒரு டீ வாங்கி கொடுங்கன்னு கேட்டால் பிச்சை எடுக்கிற மாதிரி. சிகரெட் கேட்டால் கௌரவம், அவனும் எடுத்து கொடுத்துருவான். இது ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது.
ம்.
அந்த மாதிரி டிடிவி வந்து சிகரெட் மாதிரி, சிகரெட் பிச்சைக்காரன் மாதிரி. ஒரு சிகரெட் இருக்கா வாங்காம வந்துட்டேன் அப்படின்ட்டு காசையும் கொடுப்பாங்க. அதுக்கு வேணா இல்லை இல்லை பரவாயில்ல அப்படின்னு சிகரெட் கொடுத்துருவாங்க. ஆனால் டீ வந்து அவனும் வாங்கி தர மாட்டான், அவன் கேட்கவும் மாட்டான். அந்த மாதிரி டீ கேட்குற பிச்சைக்காரன் வந்து இன்னொருத்தர், சிகரெட்டு கேட்குற பிச்சைக்காரன் தான் மாதிரி தான் நம்ம ஆள். அதனால் டெல்லி கூப்பிட்டு மாட்டியிருக்காங்க. இல்லை கூப்பிட்டு கட்டி போட்டு இந்த இதுலலாங்க பழைய இதுலலாம் இப்போ படத்தில் பூராமே வரும். பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் வந்து கேவலமாக இருக்கும். ஒரு பல்பு கில்பு டேபிள், பழைய டேபிள். ஆனால் சினிமாவில் காக்கிற விசாரணை இடம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டாப் லைட்டிங் கொடுத்து பிளாக்காக இருக்கும், இருட்டாக இருக்கும். கைதிக்கு மட்டும் லைட்டிங்லாம் கொடுத்துருப்பாங்க. கொடுத்து அவனை படுக்க போட்டு ஐஸில் படுக்க போட்டு அடிப்பாங்க. அவங்க ஐஸ் வாங்குறதுக்கு அவ்வளோ பெரிய பார் ஐஸ் வாங்குறதுக்கு அவங்ககிட்ட ஏது காசு போலீஸில்?
நரசிம்மால ஒரு நகத்தை கடிச்சு துப்புவாரு, கரண்ட் கேஸாக கடிக்கும்.
ஆமாம், துபாய் இதெல்லாம் வந்து போலீஸை ஓவராக காட்டுற மாதிரி. எந்த போலீஸ் ஸ்டேஷன்லேயும் ஐஸ் பார்லாம் இருக்காது. அவ்வளோ பெரிய ஐஸ் பார் வாங்கினா டெய்லி எவ்வளோ காசு செலவு பண்ணுறது? கூப்பிட்டு மிதி மிதின்னு மிதிச்சாலாமே எல்லாத்தையும் சொல்லிட்டு போக போகிறான். இதுக்கு இவனை ஐஸ் போல போய் வாங்கி லைட்டிங்லாம் கொடுத்து படுக்க வச்சா கேட்பாங்க. அந்த மாதிரி தான் டிடிவி. டிடிவிக்கு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா லைட்டிங்லாம் ரெடி பண்ணிட்டாங்க டெல்லியில். டார்க் ரூமு, லைட்டிங்கு, பாரு, இங்கே தான் படுக்க வைக்கணும், காலை இப்படி மடக்கி கட்டி கணுக்காலே அடிக்கணும்லாம் பிளான் போட்டு அடித்து பிஜேபி கூட்டணியில் உண்மையை கக்க சொல்லி பிஜேபி கூட்டணி சேர்க்கணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க.
உண்மை
தினகரன் போனோடனே பார்த்துருக்காப்புல, என்ன இருட்டாக இருக்குது லைட்டை போடுங்கன்னு. உன்னை விசாரிக்கிறது தான் கூட்டு வந்திருக்கு, எதுக்கு என்ன இல்லை அப்படின்னு. இல்லை எதுக்காக நீங்கள் விசாரிக்கிறீங்க?
சுகேஷ் சந்திரசேகருக்கு
ஆமாம் சரி, அவன் யார், என்ன உங்களுக்கு என்ன வேணும் இப்போன்னு கேட்டிருக்காங்க. கடைசியில் டப்புன்னு ஒரு ஏட்டையா என்ன சொல்லியிருக்கா, இல்லை நீ வந்து பிஜேபியில் சேரணும். யோ இது அங்கே சொல்லி எதுக்கியா லைட்டிங்லாம் கொடுத்து ஐஸ் எல்லாம் வாங்கி வச்சுருக்கீங்க என்னை அடிக்கிறதுக்கு?
ஐசலா கேஸ்
அங்கேயே ஃபோனில் சொல்லியிருந்தாலே நான் அப்படியே போய் பிஜேபி ஆஃபீஸில் சேர்ந்துருப்பேன், நீ போயிருப்பனையான்னு.
சொல்லியிருந்தா வந்து கையெழுத்து போட்டு நானே கமலாலயத்துக்கு கிளம்பி போயிருப்பேன்.
உடனே தான் அவமானப்பட்டு தான் அதோட சேர்த்துட்டாங்க. அது கூட்டு வர்றேன், நீங்கள் சின்னம்மா கூட வரேன் வரேன்றாங்க, நீங்கள் அவங்கள முடக்கி வச்சுருக்கீங்கன்ற மாதிரி பேசியிருக்காப்புல.
தேவைப்பட்டா சின்னம்மாவையும் கூப்பிட்டுட்டு கூட அந்நேரத்துக்கு போயிட்டு இருப்பார்.
அப்படிப்பட்ட தினகரன் அப்புறம் என்ன சொல்லுவார்?
இதுல திண்டுக்கல் சீனிவாசன் ஒரு விஷயம் கேட்குறாரு, நாங்க சொன்னதெல்லாம் நீங்க ஏன் ஞாபகம் வச்சிருக்கீங்க, மறந்துடுங்க, எல்லாத்தையும் அழிச்சிட்டு பரோட்டா சூரி மாதிரி எல்லாத்தையும் தொடச்சிட்டு மறுபடியும் இப்போ இனிமே வர்றது தான் அப்படின்னு.
முதல்ல இருந்து அதான் இவங்க வந்து சம்பாதிக்கிறதுக்கும் இவங்க அமைச்சராக இருக்கிறதுக்கும் ஊரை அடித்து உலையில போடுறதுக்கும் மித்த அதான்
ஏன்னா ஒரு சைத்தான் இருக்காப்புல பாய்ங்க கூட்டத்தில் போயிட்டு அந்த சைத்தான்ட்ட நாங்கள் மாட்டிக்கிட்டோம், இப்போ அல்லா அருளால வெளியில வந்துட்டோம், இனிமே
அவங்க இப்போ அல்லா திருப்பி அருள் புரியலையாம்மா அவருக்கு. இந்த ரம்ஜானுக்கு அப்புறம் அல்லா மாற்றி சொல்லிட்டாரம்மா. திருட்டு பசங்க இவங்க சம்பாதிக்கிறதுக்கும் கொள்ளையடிக்கிறதுக்கும் மக்களை ஏமாற்றுவதற்கும் மாற்றி மாற்றி பேசி இருக்கிறவனை ஏமாற்றி. ஆனால் இந்த டைம்லாம் அப்படி ஏமாற மாட்டாங்க. நீ தான் சைத்தான்ருவாங்க, நீ தான் ஜாண்டான் சைத்தான், நீ போய் தொலை அப்படின்னு. ஸோ இப்போ இவர்களை நம்பி இப்போ எஸ்டிபிஐ இப்போ மாறி இருக்குல்ல. இதை நம்ம அன்னைக்கே சொன்னோம்ல. இது சொன்னாலும் இந்த கீழே வந்து கமெண்ட் வர போகிறாங்க, அன்னைக்கே சொன்னேன்னு சொன்னேன்னு சொல்லாதேன்னு. டேய் அன்னைக்கே நாங்கள் சொன்னதை தானடா சொல்கிறோம், நாங்களாம் நான் புது கதையாக விட்டுக்கிட்டு இருக்கோம்.
எடப்பாடி போயிடுவாருன்னு தெரிஞ்சுதான் நெல்லை முபாரக்கு போய் அவர் ஸ்டாலினை பார்த்துட்டு பண்ணிட்டு வந்துட்டார்.
சரி பார்த்து எல்லாம் பண்ணாப்புல. ஸோ வந்து இது தெரிஞ்சும் திருப்பி போய் அவங்கள வச்சு மாநாடு போட்டிங்கன்னா மாநாடு நடந்த செலவு தான் அவங்களுக்கு வேஸ்ட்டு. ஸோ அதையும் எடப்பாடி தான் பண்ணாருன்னு வைங்க, கூப்பிட்டு வந்தாங்க. இது இவர்கள் வந்து இப்போ என்ன செய்வாங்கன்றது இன்னும் அரசியலில் நீங்கள் கண்டுபிடிக்கலன்னா நீங்கள்லாம் எதுக்கு கட்சி வச்சுருக்கீங்க அரசியலில் வரீங்க? நீங்கள் அரசியல் நடத்துகிறீங்களா அராஜகம் நடத்துகிறீங்களா? எடப்பாடி வந்து பிஜேபிக்கு போய் தொலைஞ்சிருவாருன்னு தெரிஞ்சது தானே. அப்புறம் எதுக்கு அந்த ஆளை கூப்பிட்டு மாநாடு போட்டீங்க? போட்டு இப்போ கொய்யோ மொய்யோன்னு கத்துறீங்க, எதுக்கு கத்துறீங்க?
ஒரே ஒரு எம்பி சீட்டு கொடுத்து உங்களை நிற்க வச்சாரு, அதுவும் போச்சுங்கிற மாதிரி ஆச்சு போயிட்டுருக்கு.
போச்சு அப்படின்ட்டு இது பண்ணிட்டு இருக்குவாங்க. தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா சரி.
ஒரே ஒரு நிறைவு கேள்வி சார், ஒரு புது போராட்டம், அதாவது இப்படி வந்து தமிழ்நாடு அரசியலில் நடந்திருக்குமான்னு தெரில. ஆர்பி உதயகுமார் சொல்லியிருக்காரு, அதிமுக பாஜக கூட்டணியை திமுக தொடர்ந்து விமர்சித்தால் தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் இருக்காரு. கூட்டணியை விமர்சித்து ஆர்ப்பாட்டம் நடத்துவோங்கிறது இதுக்கு முன்னாடி ஏதாவது நடந்திருக்கு?
அந்த இனத்துக்கே பிடிச்ச கேடு அப்படின்னு சொல்லி அவங்க ஊர்க்காரங்க சொல்கிறாங்க, அவங்க சொந்தக்காரங்க சொல்கிறாங்க, எங்கள் இனத்துக்கு கிடைத்த ஒரு தரித்திரம் இது அப்படின்ற மாதிரியான ஆள் தான் ஆர் உதயகுமார். ஆர் உதயகுமாருக்கு அந்த வட்டத்தில் வேணால் ஓட்டு போடுவாங்களே தவிர, கோயில் ஜெயலலிதாவுக்கு கோயில்னு சொல்லி தென்காசி இப்போ ரோட்டில், அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூர் ரோட்டில் பொட்டை காட்டை வாங்கி சிலையாக வச்சுருக்கு, வச்சு பில்டப் கொடுத்தாங்க. இந்த இப்போ நான் போன வாரம் அந்த பக்கம் போகிறேன், ஈ காக்கா கிடையாது, அங்கே உட்காந்து சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க பக்கத்தில், புரட்சி தலைவி கோயில் கட்டுறேன்னு. அந்த மாதிரி இவங்க என்னத்தை சொல்கிறது.
பார்ப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். இது அடுத்தடுத்த கட்டத்துக்கு எங்கே போகுது, எப்படி போகுது, எங்கே செல்லும் இந்த பாதைன்னு யாருக்கும் தெரியாமல் போய்கிட்டு இருக்கு. அதனுடைய விஷயங்கள் நம்ம பேசுவோம். உங்கள் நேரத்துக்கு போகிறதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.